நண்பா, இன்னைக்கு முக்கியமான வேலையாக ஜனநாயக கடமையாற்றுறதுக்காக கிளம்பியாச்சு. அதே தாங்க, ஓட்டு போடுறதுக்காக கிளம்பியாச்சு. காலையிலேருந்து டிவி பெட்டி ஆன் பண்ணவே நியூஸில் தான் பார்த்தீங்கன்னா, அஜித் பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி ஓட்டு போடுறதுக்கு போயிட்டாராமா, ஃபர்ஸ்ட் ஓட்டா போட்டாராமா, விஜய் ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்காராமா, ரஜினிகாந்த் அவர்கள் ஓட்டு போட்டாராமா, இந்த மாதிரி எல்லாம் நிறைய நியூஸில் வந்துகிட்டே இருக்கு எல்லா நியூஸ்லையுமே. ஸோ நம்மளுக்காகவும் நிறைய ப்ரெஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, நம்ம பிரபல யூடியூபர் தானே. ஸோ நம்ம பூத்தில் வந்து வெயிட்டிங்கில் இருப்பாங்க. ஸோ நம்மளும் போய் ஓட்டு போட்டு அவங்களுக்கு ஒரு பேட்டியை கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிக்கணும்ல. ஏன்னா ஏமாந்து போயிடக்கூடாதெல்லாம் மக்கள், நம்மளுடைய ஃபேன்ஸ் எல்லாம். ஸோ அதுக்காக நம்மளும் கிளம்பியாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது ஆச்சு. போயிட்டு ஒரு பத்து மணிக்குள்ளே ஓட்டை போட்டு நம்மளும் வேலைக்கு கிளம்பிடலாம். ஓகேங்களா? சரி, ஓட்டு போட்டு வந்து சந்திக்கிறேன் நண்பா.
எங்கள் பூத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கூட்டமாக இருக்குது நண்பா. அதிக கூட்டம்னு சொல்ல முடியாது, அளவாக இருக்குது. என்னையெல்லாம் வரிசையில் நிற்க வேண்டாம், நீ முன்னாடி போயிருங்க, நீங்கள் பிரபலமான ஆள் அப்படின்னு சொன்னாங்க. நான் வேணாங்க, நான் வந்து எப்போவுமே ஜனநாயகப்படி தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி நானும் வரிசையில் நின்று தான் வாரேன்.
நம்மளும் வரிசையில் நின்று ஜனநாயக கடமை ஆட்டிட்டு ஓட்டு போட்டு வந்தாச்சு. பூத்துக்குள்ளே போனோடனே நம்ம ஸ்லிப்பை பார்த்துட்டு நம்பர் சொல்லி ஏதோ நம்பர்லாம் சொன்னாங்க, அப்புறம் பேர் சொன்னாங்க. சரி ஓட்டு போடலான்னு போனால் ஒரு அம்மா திடீர்னு கூப்பிட்டு கையை காட்டுங்க அப்படின்னு விரலை பிடுங்கி, இந்த விரலை பாருங்க மைய வச்சுட்ருச்சு, இதுதான் நம்ம ஜனநாயக கடமை ஆட்டுறதுக்கான அடையாளமாமா. சரி ஓகேன்ட்டு நம்மளும் ஓட்டு போட்டு வந்தாச்சு நண்பா. நீங்களும் எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பீங்கன்னு நம் நம்புகிறேன். வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் ப்ரெஸ்ஸு, பிரபலமான ஆள், யூடியூபர் அது இதுன்னு விளையாட்டு தான் பேசியிருப்பேன். ஸோ யாரும் தப்பு எடுத்துக்காதீங்க. ஜனநாயக நாடு மாதிரி தாங்க நம் ஜனநாயக நாடு தான், எல்லாத்தையும் ஈக்குவலாக தான் நடத்துகிறாங்க. யாருக்கும் முன்னுரிமையெல்லாம் கொடுக்குறதில்ல, எல்லாரும் ஈக்குவலாக தான் நடத்துகிறாங்க. சூப்பராக நடக்குது. கண்டிப்பாக ஜனநாயகம் வெல்லும். ஓகே நண்பா, மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.